ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஆரோக்கியமாக ஒரு மனிதன் வாழணும்னா எந்த மாதிரி வாழ்வியல் இருந்தால் சரியாக இருக்கும்? ஒரு உதாரணமாக சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான உணவு பழக்க வழக்கங்கள், பயிற்சிகள் என எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வயசானாலும் அவங்க நோயாளியவே ஆக மாட்டாங்க. ஆனால் சிலர் இருபது வயசு முப்பது வயசில் கூட ஆரோக்கியத்தை இழந்துடுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உணவில் ஒரு சரியான பழக்க வழக்கங்கள், உடலை வந்து எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, உணவை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, எதுவுமே தெரியாதனால தான் அப்படி இருக்கிறாங்க. இந்த உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதுக்கு எந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்தால் சிறப்பானதாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், தினசரி வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை பராமரிப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வருமுன் காப்பது என்பது சிறப்பு இல்லையா? ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் அதை போராடி அதிலிருந்து விடுபட்டு ஏதோ ஒரு சிகிச்சை முறை எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு வெளியில் வரதை விட நாம் ஒரு ஆரோக்கியமான பழக்க வழக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு இயற்கையாகவே ஆரோக்கியம் என்பது கிடைத்துவிடும், இலவச இணைப்பாக கிடைக்கும். அதுக்கு நம்ம சில வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றணுங்க. அதுங்களா ரொம்ப சுலபமானது. என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வழக்கத்தில் இல்லாதது பாருங்கள், பழக்கத்தில் இல்லை, அதனால் அது வழக்கத்தில் இல்லை. எந்த ஒன்றையும் இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா அது நம்ம பழக்கம் வழக்கமாக மாறும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ப ஃபார்முலாவை வந்து விட மாட்டீங்க, தொடர்ந்து அதை பின்பற்றி கொண்டு வருவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நான் சொல்லக்கூடியதை வந்து இப்போ ஏற்கனவே வந்து சிலரெல்லாம் செய்துட்டு இருக்கலாம், இருந்தாலும் நம்ம ஒரு ஃபார்முலாக்குள்ளே கொண்டு வரோம். அன்றாடம் நீங்கள் எதையெல்லாம் செய்தால் உங்கள் உடலை ஆரோக்கியமாக பராமரிக்க முடியும் என்பதற்கான சில வழிமுறைகள். முதலாவது, காலையில் எழுந்ததும், காலையில் எழுந்தது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்பாக அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. சில பேர் காலை எழுந்தது காலை வந்து எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறதுல பத்து மணி, அது ஒருத்தருடைய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அவங்க எப்போ எழுந்துக்கிறாங்களோ அந்த எழுந்துக்கிறதா நேரம் அவங்கள பொறுத்த வரைக்கும். காலை எழுதல் அப்படின்னால சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுதலைங்க, எதையோ ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வாங்க முதல்ல, அது வழக்கமாகும். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் காலை கடன்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழித்து விட வேண்டும். தினசரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீயோ காஃபியோ வேறு ஏதாவது ஒன்று குடித்தா தான் வந்து டாய்லெட் போகிறதுங்கிற பழக்கமே இல்லாமல் இயல்பாகவே காலை எழுந்த சிறிது நேரத்தில் வந்து காலை கடனை கழிப்பதை போல் உங்கள் உடம்பு ஆரோக்கியம் வச்சுருக்கீங்கன்னா உண்மையிலே நீங்கள் சூப்பருங்க, அருமையாக நீங்கள் உங்கள் உடம்பை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுகணும், காலை எழுந்ததையும் காலை கடனை கழிக்கணும். இது ஏன் சொல்கிறேன்னா, சில பேருக்கெல்லாம் காலை எழுந்து டிஃபனெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் டாய்லெட் போவாங்க. ஏன்னா உள்ளே ஏதோ ஒன்று இன்புட் கொடுத்தா தான் அவுட்புட்டுங்கிறப்ப ஒரு வெளியில் வரும். சில பேர் மத்தியானம் போவாங்க, சில பேர் சாயங்காலம் போவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அப்போ காலை கடனை காலையிலேயே கழிப்பதற்கான இயல்பான எளிய வழிமுறைகளை பின்பற்றுவது. இதற்கப்புறம் இப்போ எல்லாமே முடிச்சிட்டிங்க, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி, ரொம்ப எளிமையான உடற்பயிற்சிகளை, ஒன்றும் இல்லைங்க, உடம்பு இயங்குவதற்கான பயிற்சி, தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஜாயிண்ட்களையும் இயக்குவதற்கான எளிமையான பயிற்சிங்க. அது உங்களுக்கு தெரிந்ததை செய்யுங்க. இன்றைக்கி தான் யூடியூப்பில் நிறைய வருது. தெரிந்ததை எளிமையான பயிற்சிகளை நீங்களாக தேர்ந்தெடுத்து செய்யுங்க. எவ்வளோ நேரம் செய்யலாம், உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து பத்து நிமிடங்களோ கால் மணி நேரமோ செய்யுங்க. அதற்கப்புறம் ஆசனம் செய்யணுங்க. பாருங்கள், உடற்பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் ஆசன பயிற்சிகள் செய்யணும். ஏங்க ஆசனங்கள் வேறு நிறையா இருக்குது, எந்தெந்த ஆசனங்களாக செய்யறது? ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாங்க. உங்களுக்கு எளிமையான ஆசனம் ரெண்டோ மூணோ கூட செய்யுங்க, சரிங்களா? பாருங்கள், புஜங்காசனம், தனுசுராசனம், கோமுகாசனம், அர்த்த பத்மாசனம், சிரசாசனம், எந்த ஒரு ஆசனத்தையாவது செலக்ட் பண்ணிக்கிங்க. உடம்பை முன்னாடி பின்னாடி சைடில் அமர்ந்து முதுகில் திருப்பி இந்த மாதிரி பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஆசனத்தில் செய்யக்கூடிய ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது வகைகள் பார்த்தா கம்மி. அதில் உங்களுக்கு செலக்ட் பண்ண மாதிரி ஒரு மூன்று நான்கு ஆசனங்களை தினம் வச்சுக்கோங்க. உடற்பயிற்சிக்கு அப்புறம் செய்யறதுக்குன்னு. ஆசனங்கள் முடிச்சதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி. மூச்சு காற்று உள்ளே போகுது, வெளியில் வருது. இதை ஒரு பயிற்சியாக செய்யணுமா? கண்டிப்பாக செய்யணுங்க. பாருங்கள், ஒரு நாசி அடைத்து விட்டு இன்னொரு நாசி வழியாக மூச்சு காற்று உள்ளே இழுக்கணும். மறுபடியும் இந்த பக்கம் அடைச்சிட்டு ஆப்போசிட்டு வெளியே வருது. மீண்டும் இந்த பக்கம் எந்த நாசி வழியாக காற்று வெளியில் போச்சோ அதே வழி உள்ளே எடுத்து இந்த பக்கம் வருது. இதை கொஞ்சம் நிதானமாக செய்யணும், அவ்வளோதான். இதெல்லாம் நிறைய பிராணாயாமத்தில் நிறைய வகைகள் இருக்குங்க. நான் சொல்கிறது ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், என்னெல்லாம் செஞ்சால் நல்லதுங்கிறது மட்டும் சொல்லிட்டு வரேன். அப்போ பிராணாயாமம் சொல்கிறேன், மூச்சு பயிற்சி செய்கிறதுங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒரு அமைதியாக ஒரு பத்து நிமிடங்கள் ஒரு கால் மணி நேரம் தியானம். முதல்ல மூணு விஷயத்தை முடிச்சிடணும். எதையே? உடற்பயிற்சி, ஆசனம், மூச்சு பயிற்சி முடிச்சாச்சுன்னா தியானம். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் முடிச்சுக்கிறீங்க. முடித்து விட்டு நீங்கள் அன்னைக்கான ரெகுலர் ரொட்டீன் லைஃப்குள்ளே வந்துடுங்க. இதை செய்வதற்கென்று தினசரி கொஞ்சம் திட்டமிட்டு நேரத்தை ஒதுக்கிறீங்க. ஏன்னா பல வேலைகள் இருக்கும், நமக்கு நிறைய வேலைகள் இருந்துட்டு தானே இருக்குது இல்லையா? அப்போது இதற்கு நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குன்னு சில நேரத்தை ஒதுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரைட், காலை உணவு, சத்துள்ள உணவு. அதில் நம்ம ஏற்கனவே சொன்ன இயற்கை உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேங்காயோ வாழைப்பழமோ சமைக்காமல் சாப்பிடக்கூடிய காய்கறி சாலட்டுகளுக்கும் பழங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து காலை உணவு வச்சுக்கோங்க. இல்லைங்க அதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு அவ்வளோவா காலையில் ஒன்றும் கட்டுப்படி ஆகாதுங்க. ரைட்டு, காலையில் கொஞ்சம் இயற்கை உணவு, கொஞ்சம் சத்துள்ள சமையல் உணவு, இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வடிவமைச்சுக்கங்க. மூலிகை சூப்புகள், எதப்போ இந்த டீ டைம்ங்கிறதே மறந்துடுங்க. டீ டைம் இருக்கக்கூடிய நேரங்கள்லாம் வந்து ஒரு சூப் வகைகள், இல்லை சுக்குமல்லி காஃபிங்கிற மாதிரி ஒரு மூலிகை தேநீர், இந்த வகைகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை முறையை வச்சுக்குங்க. நல்ல எண்ணங்களை வந்து எப்போதுமே மனதில் வைத்து கொண்டிருப்பது. நெகட்டிவாக உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் என்ன பேசினாலும் சரிங்க, நீங்கள் நல்லதையே எண்ணுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே சிந்தியுங்கள். இதையை மட்டுமே நீங்கள் வழக்கத்தில் வச்சுங்க. உங்களை சுற்றி பேசுகிறவங்களோ, உங்களுக்கு முன்னாடி க டிவியில் தெரியக்கூடிய ஃப்ளாஷ் நியூஸுகளோ, பேப்பர்களையோ, நியூஸ் பேப்பரில் எதுலேயோ எதுலையெல்லாம் நெகட்டிவாக வருதோ அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீர்கள். நீங்கள் என்னவாக இருக்கணும், நீங்கள் நேர்மறையான சிந்தனையோடு உங்களுடைய எண்ணங்களை, உங்கள் செயல்பாடுகளை, அணுகுமுறைகளை வைத்து கொண்டே இருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆரோக்கிய பழக்க வழக்கம். அதுக்கப்புறம் தினம் வந்து சூரிய ஒளியில் குறைஞ்ச வச்சு ஒரு மணி நேரமாவது இருக்கணும். வாக்கிங் போகலாம், இல்லை ஒரு என்ன சொல்கிறது, சூரியன் நேரடியாக படக்கூடிய இடங்களில் ஒரு அப்படியே ஹாயாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கலாம். உடற்பயிற்சி கூட சூரிய ஒளியில் இருக்கிற மாதிரி உங்களுடைய மொட்டை மாடியில் கூட நீங்கள் உங்களுடைய வேலைகளை, பயிற்சிகளை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆக சூரியனுக்கு தினசரி ஒரு மணி நேரம் உங்கள் உடம்பை காண்பிக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது எந்த இடத்துலையும் டென்ஷனை வந்து கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்காதிங்க. உங்களுடைய வாழ்நாளை குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து டென்ஷனுக்கு உண்டு. ஆக டென்ஷன் இல்லாத வாழ்க்கைக்கு என்னெல்லாம் பண்ணணும்? ஏற்கனவே திரும்ப ரிப்பீட்டு தான். உடற்பயிற்சி, ஆசனம், மூச்சு பயிற்சி, தியானம், இதை தினசரி வாழ்க்கையில் வச்சுக்கிட்டே வாங்க. உடம்பையும் மனசையும் ஃப்ரீயாக வச்சுக்கிங்க. இதை பழக்கத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தினசரி ஆரோக்கியம் என்பது மேம்பட்டு கொண்டே இருக்கும். இதை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு வாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை இரண்டு நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமா மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, ரெண்டு நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. ரெண்டு நிமிஷத்துல ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா ரெண்டு நிமிஷத்துல ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலைன்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு நிமிஷத்துல உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.